பணம் பெருகணும், பணம் பெருகணும், பணம் பெருகணும், பணம் பெருகணும், பணம் பெருகணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? பெருகணும் பெருகணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்தா பணம் பெருகாது. பணம் பெருகிறதுக்கு உங்களுக்கு ஒரு சரியான உழைப்பு, தொழில் இருக்கணும். குருஜி அது இருக்குதுங்க, நல்லா தான் உழைக்கிறேன், ஆனாலும் பணம் பெருகலையா உங்களுக்கு? நான் உங்களுக்கு உங்களோட உழைப்புக்கேற்ற பணத்தை பெருக்கி தரேன். எப்படின்னு கேட்கிறீங்களா? மந்திரங்களின் மூலமாக. ஆமாங்க, மந்திரம் மனதை திறன்படுத்தி யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி நம்ம தேவையை பூர்த்தி செய்து தருவது தான் மந்திரமே. இப்போ உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டா நீங்கள் திரும்பி பார்ப்பீங்களா? பார்ப்போம் தானே. அதே மாதிரி தான் பணத்திற்கும் சில சூட்சமமான பெயர்கள் இருக்குது. அந்த பெயர்களைத்தான் மந்திரம் என்று சொல்வார்கள். அந்த மந்திரத்தை யார் ஒருவர் சரியான நாள், நேரம், கால அளவில் வெளிப்படுத்துகிறாங்களோ அவர்களை நோக்கி பணம் திரும்பும். ஆம், பணம் வேணும் பணம் வேணும் என்று பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தால் பணம் நம்மை விட்டு ஓடிவிடும். அதை விட்டுவிட்டு உண்மையான தொழிலையோ வேலையோ செய்து கொண்டு அல்லது வீட்டிலேயே இருந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய ஒரு பண சூட்சும ரகசிய மந்திரங்களை நீங்கள் ஜபம் செய்வதன் மூலமாக பணம் உங்களை நோக்கி வர வைக்க முடியும். அவ்வாறு உங்களுக்கு பணம் உங்களை நோக்கி வர வேண்டுமென்றால், பண ஆகர்ஷ ரகசியங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கலந்து கொள்ளுங்கள் மணி மந்திரா. ஆமாங்க, மந்திரங்களின் மூலமாக பணத்தை ஈர்க்கும் ரகசியத்தை ஒரு பதினோரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பாக சொல்லித்தரோம். டிசம்பர் பத்தாம் தேதி இந்த பயிற்சி தொடங்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதின் மூலமாக என்ன என்ன விஷயங்கள் செய்தால் பணத்தை ஈர்க்க முடியும், ஆகர்ஷணம் செய்ய முடியும், பெருக்க முடியும், கடனை தீர்க்க முடியும், பணத்தடையை சரி செய்ய முடியும், உங்களோட வேலை வியாபாரத்தில் நிறைய வாடிக்கையாளரை வரவேற்பது எப்படி, திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் பணவரவை கொண்டு வருவது எப்படிங்கிற பல ரகசியங்களை இந்த பயிற்சியில் நான் சொல்லித்தரேன். நான் நடத்தும் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் நீங்கள் ஒரு சிறு தொகையை பே பண்ணி கலந்துக்கிட்டாவே அதை விட பத்து மடங்கு மினிமமாக உங்களுக்கு பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே கிடைக்கும். ஏன்னா நம்ம பயிற்சியோட சிறப்பே அதுதான். அது மட்டும் இல்லை, இந்த பயிற்சிக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய இந்த பணம் அன்னதானத்திற்காக தான் பயன்படுத்துகிறோம். ஸோ உங்கள் பேரில் அன்னதானம் நடக்கும். நான் உங்களுக்கு பயிற்சியை தர இருக்கின்றேன். நீங்களும் கலந்துக்கணும்னா உடனே உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. பதினோரு நாளும் பணம், மந்திரம், ஆகர்ஷணம், பிரபஞ்ச பேராற்றலிடம் எவ்வாறு பணத்தை கேட்பது, அந்த பணத்தை கேட்டு எவ்வாறு பணத்தை ஈர்ப்பது, பணத்தை கேட்கும் முன் பணத்தை வந்தபின் என்ன செய்ய வேண்டும் என்ற பல ரகசியங்களை இந்த மணி மந்த்ரால நானே நேரடியாக சொல்லித்தர இருக்கின்றேன். மறக்காமல் இதில் கலந்துக்கங்க. ஆடியோ வீடியோவில் தான் தரப்போகிறோம். எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். இதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்க வேண்டியதில்லை. எப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் வரீங்களோ அப்போ நோட் பண்ணி பயிற்சிக்குள்ளே வந்தால் போதும். So one of the most successful our WhatsApp money mantra join now. More details தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் கலந்துக்கங்க. Don't miss money mantra. கலந்துக்கிறவங்களுக்கு பணம் பெருகியே தீரும். வாழ்க பணமுடன்.